Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வடகம் வத்தல் இதெல்லாம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குது என்னென்ன இருக்குதுன்னு எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்கள்கிட்ட இப்போ என்னென்ன இருக்குது என்னென்ன ரெடியாக இருக்குதுன்னு நான் உங்களுக்கு இப்போ எல்லோரும் சொல்லித்தரேன் சொல்கிறேன். இந்த பாருங்க, கூழ் வடகம் ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பா பாக்கெட் போட்டுட்டோம். இப்போ இதெல்லாம் இப்போ நேற்று புழிஞ்சது. இதெல்லாம் இப்போ சின்ன சின்ன பீஸாக இது பண்ணி நாங்கள் கட் பண்ணி இதெல்லாம் இப்போ பாக்கெட் போட போகிறாங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. கிள்ளு வத்தல் இருக்குது பாருங்க, கிள்ளு வத்தலும் ரெடியாக இருக்குது. அதுவும் இப்போ முன்னாடி கேட்டவங்களுக்கு தான். இப்போ இது வரையும் நாங்கள் ஆர்டர் எடுத்துருக்கவங்களுக்கு அது கொடுப்போம். இன்னுமே கேட்குறவங்களுக்கு ஒரு பத்து நாள் பத்து நாள் டைம் வச்சு தான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி தானே கொடுக்கணும். அதனால் பத்து நாள் பத்து நாள் சென்று தான் கொடுப்போம். இப்போ இது வரையும் ஆர்டர் எடுத்ததுக்கு இதெல்லாம் இப்போ ரெடி பண்ணி கொடுக்கணும். இது வந்து தாளிப்பு வடம் வந்து இது இப்போ ஒரு வாரம் நாலு நாளாக இப்போ ஊ இது பண்ணி அமுக்கி அமுக்கி வச்சுருந்தேன் ஊற வச்சு. இப்போ இன்றைக்கி தான் எடுத்து இதை உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு நாள் நாலு நாள் நம்ம எல்லாத்தையும் மா பொருளெல்லாம் சேர்த்து எண்ணெயெல்லாம் ஊற்றி அமுக்கி வச்சுருந்து ஒரு மூணு நாள் சென்று தான் இன்றைக்கி தான் நான் எடுத்து உடச்சி விட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். மத்தியானம் ஒருத்தவங்க யாரோ கோயம்புத்தூர்லேருந்தே என்னமோ கேட்டிருந்தீங்க, அந்த உருண்டை ஒரு உருண்டை காமிச்சிங்களே கையில் எடுத்து, அது எவ்வளவு இருக்கும், எத்தனை கிராம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு எவ்வளோதுப்பா இருக்கும்? இது
ஐம்பது கிராம், ஐம்பது நாற்பதுலேருந்து ஐம்பது கிராம்.
நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது கிராம் இருந்துச்சு ஒரு உருண்டை. நாங்கள் எடை போட்டு பார்த்தோம். இவ்வளோ பெருசாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவ்வளோ பெருசாலாம் இருக்காது, நான் இன்றைக்கி தானே உருண்டை குட்டி வச்சுருக்கேன். இது என்ன நாலு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் நான் இதை காய வைக்கணும். காய வைக்கல இப்படி இறுக்கி இறுக்கி பிடிச்சிருவோம். எண்ணெயை தொட்டுக்கிட்டு விளக்கெண்ணெயை தொட்டுக்கிட்டு இப்படி இறுக்கி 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 தினமும் பிடிச்சி வைக்கணும். அதனால இந்த உருண்டை வந்து சின்னதாக போயிடும். இவ்வளோ மீடியமாக ஒரு சின்னதாக இவ்வளோதான் போயிடும். அதனால் இப்போ அது ரெடி ஆகிருக்கு. இப்போ இன்றைக்கும் நாங்கள் அந்த பாருங்கள் வெங்காயம் வாங்கி அரிஞ்சு தான் வச்சுருக்கணும். கையால் தான் காலையிலேருந்து ஒரு நாலு மணி வரையும் அரிஞ்சணும். எத்தனை எவ்வளோ அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இது எல்லாமே அரிஞ்சு தான் வச்சுருக்கேன். இதை இப்போ இன்றைக்கி போட்டோம்னா இதை ஒரு மூணு நாளைக்கு இப்போ இப்போ ஜாமான் இதுக்கு என்னென்ன ஜாமான் போடணுமோ அந்த ஜாமான்லாம் போட்டு உடச்சி பிணைஞ்சி ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருவேன். வச்சுட்டு இப்போ நைட்டு பிணைஞ்சி வச்சேன்னா காலையில் எடுத்து பெரிய பெரிய உருண்டையாக எடுத்து காய வைப்பேன். அப்புறமா நைட்டு எடுத்து உடச்சிட்டு சும்மா சும்மாவே அமுக்கி வச்சுருவேன். அப்புறம் மூணாவது நாள் தான் நம்ம அந்த மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டணும். அதனால இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பத்து நாள் டயம் எடுத்துக்குது நம்ம காயத்துக்கு, வெயிலை பொறுத்தும் இருக்குது. அது அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து இந்த பாருங்கள், சவ்வரிசி வடகம் கேட்டிருந்தாங்க. சவ்வரிசி வடகம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறேன். அது இன்றைக்கி தான் போட்டேன். அது இப்போ நாளைக்கே ரெடி ஆகிடும். அந்த மாதிரி சீக்கிரம் வெயிலுக்கு தகுந்த மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் ரெடியாக ரெடியாக நான் யார் யார் கேட்குறீங்களோ ரெடி பண்ணி தர்றேன். அப்புறம் மோர் மிளகா உருகிட்டு இருக்கு. மோர் மிளகாவும் ரெடி பண்ணி தர்றதுக்காக தான் மோர் மிளகாவும் உருகிட்டு இருக்கு. மோர் மிளகாவும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லாம் ரெடி ஆகாது. அதுவும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ரெடி ஆகும். பத்து நாள் பதினஞ்சு நாள்னாலும் அதுக்கும் டைம் வேணும். ஏன்னா நான் மோர்லேயே வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மோருக்குள்ளேயே போட்டுருவேன்.
மோருக்குள்ளேயே போட்டு தான் அப்புறமா நான் வெயிலுக்கே எடுப்பேன். அது வெயிலுக்கு எடுத்தாலும் வெயிலில் காய வச்சு சாயந்தரம் சாயந்தரம் அந்த மோர்லேயே நான் திருப்பி போட்டுருவேன். திருப்பி போட்டு குலுக்கி குலுக்கி வச்சு அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கிட்ட வேணும் அதுக்கு நல்லா காயறதுக்கு. அதனால் மோர் மிளகா வேணும்னாலும் கேளுங்க, தர்றேன். ஆனால் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம் டைம் தான் எடுத்துக்கும். எல்லாருக்குமே என்னென்ன கேட்குறீங்களோ தர்றேன். அது மாதிரி கலந்த மிளகாத்தூள் வேணும்னு கேட்குறீங்க, அதுவும் ரெடி பண்ணி தர்றேன். அப்புறம் வந்து கால் கிலோவுக்கு எத்தனை உருண்டை இருக்கும் இது அப்படின்னு கேட்குறீங்க. இந்த உருண்டை வந்து கால் கிலோவுக்கு அஞ்சு உருண்டை இல்லைன்னா ஆறு உருண்டை இவ்வளோ தான் இருக்கும். அஞ்சு தான் மீடியமாக இருக்கும், இல்லைன்னா ஆறு உருண்டை இருக்கும். ஆறு உருண்டைன்னா நீங்கள் ஒரு கிலோவுக்கு எத்தனை உருண்டைன்னு கணக்கு பண்ணிக்கணும். அரை கிலோ வாங்குனீங்கன்னா பன்னெண்டு உருண்டை பதினோரு உருண்டை இப்படி தான் இருக்கும். அப்புறம் இந்த வடவம்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா பொ பொரிச்சிங்கன்னா பொற பொற பொறன்னு எல்லாம் அப்போ இப்போ தான் உங்களுக்கு நான் பொரிச்சு பொரிச்சு காமிக்கிறேன், சாப்பிட்டும் காமிக்கிறேன். நல்லாவே இருக்கும். ஒன்றும் பயப்படாமல் நீங்கள் வடை வத்தெல்லாம் எல்லாமே வாங்கலாம். நல்லா தரமாகவே நல்லா செஞ்சு தருவேன். இந்த மாதிரி இந்த வெங்காய வடமும் அந்த மாதிரி சூப்பராக நல்லா தான் செ செஞ்சு தர்றேன். யார் யாருக்கு வேணுமோ கேளுங்க. அப்புறம் இட்லி பொடி, பருப்பு பொடி, சாம்பார் பொடி இதெல்லாம் வேணும்னாலும் சொல்லுங்கள், எல்லாமே ரெடி பண்ணி தர்றேன். அப்புறம் புளி தரீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. புளி சீசன் இன்னும் வரலங்க, வந்துருச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. இன்னும் கொஞ்சம் விலை குறையட்டும், நானாவே கேட்குறேன். இப்போ வீடியோவில் முடிச்சுக்கிட்டு நான் கேட்குறேன். ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போட்டும் நானாகவே கேட்குறேன். புளி வந்தோடனே கேட்குறேன். நானும் வாங்கி தான் அறிவேன். அந்த மாதிரி வாங்கி உங்களுக்கு சுத்தம் பண்ணி அழகாக நீட்டாக அனுப்பி விட்றேன் பார்சல் பண்ணி. வந்தோடனே நான் கேட்குறேன். கொத்தரங்காய் வத்தல் கேட்குறீங்க. கொத்தரங்காய் வத்தலும் இன்னும் வரல. இன்னும் வருது, மார்க்கெட்டில் வருது. அந்த காய் நல்லா இருக்காதுங்க. எங்கள் பக்கத்துலலாம் பக்கத்து வீட்லலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரெடி ஆகட்டும். நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி உரங்கிரம் இல்லாத காயாக வச்சு நான் வாங்கி அவிச்சு நல்லா வத்தல் தர்றேன் உங்களுக்கு. அவ்வளோதான். அந்தந்த சீசனுக்கு என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி தர்றேன் உங்களுக்கு. நானே கேட்குறேன் வேணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு ரெடி பண்ணி தர்றேன். அப்புறம் வந்து சொல்கிறீங்க உங்கள் வீடியோ நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. சாயந்தரம் கூட யாரோ கோயம்புத்தூர்லேருந்து சொல்லியிருந்தீங்க, நான் உங்கள் வீடியோ நாங்கள் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி எங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு. இதே மாதிரி ம மறுபடியும் மறுபடியும் எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். எங்கள்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் உங்களுக்கு டைமும் சொல்லிட்டேன். பத்து பத்து நாள் சென்று தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எப்போ சொல்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு பத்து நாள் சென்று தான் நான் கொடுப்பேன். அந்த என்னென்ன பொருள் வேணுமோ சொல்லுங்கள், ரெடி பண்ணி தர்றேன். என்ன வேணும்னாலும் கமாண்டில் சொல்லுங்கள். மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.